விஜய்யின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு எப்பொழுது, எங்கே? போலீசிடம் அனுமதி கேட்டுள்ள புஸ்லி ஆனந்த். அடுத்தடுத்த படங்கள், அதிகமான சம்பளம், அதைவிட சினிமா மூலம் கோடிக்கணக்கான ரசிகர்கள் என vijay சம்பாதித்த விஷயங்கள் ஏராளம். அவர் தொடர்ந்து படம் நடிப்பாரா என ரசிகர்கள் ஏங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் நான் சினிமாவை விட்டு போகப் போகிறேன் என்று கூறி ரசிகர்கள் அனைவருக்கும் ஷாக் கொடுத்தார். கோட் படத்தை தொடர்ந்து இன்னொரு படம் நடிப்பாராம். அதோடு சினிமாவிற்கு முழுக்கு போட்டு அரசியலில் களமிறங்க இருக்கிறார். எப்போதோ தனது கட்சி பெயரை தமிழக வெற்றி கழகம் என அறிவித்த அவர் அண்மையில் தனது கட்சி கொடியை அறிமுகம் செய்தார். இந்த நிலையில் புஸ்லி ஆனந்த் மாநாட்டிற்கான வேலைகளை தொடங்கிவிட்டார். அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடைபெற உள்ளதாம். அந்த மாநாட்டிற்கு அனுமதி மற்றும் பாதுகாப்பு கோரி விழுப்புரம் ASP-இடம் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் மனு கொடுத்துள்ளார். vijay கட்சியின் முதல் மாநாடு செப்டம்பர் 23ஆம் தேதி நடைபெற இருப்பதாக தகவல்கள் வந்துள்ளன. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.